ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் சில காலமாக சற்றே ஓய்ந்திருந்த நிலையில் திடீரென நேற்றைய தினம் உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியான தாக்குதலை நடத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
எனர்ஜி உட்கட்டமைப்பை குறிவைத்து அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் இந்த தாக்குதலை நடத்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் நாட்டில் உள்ள அணைகள் மற்றும் மின்சார உற்பத்தி நிலையங்களை குறிவைத்தும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இலக்குகள் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்த அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தியதை ரஷ்யா உறுதி செய்துள்ளது. சுமார் 100 இடங்களை குறிவைத்து 100 ஏவுகணைகள், 100 ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனால் அங்கே மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் தரப்பும் இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ளது. ட்ரோன்கள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் இந்த தாக்குதல் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படும் நிலையில் ரஷ்ய தாக்குதலை வீழ்த்த உதவுமாறு ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறுகையில், ஐரோப்பிய நாடுகள் எங்களுடன் இணைந்து செயல்பட்டால் அப்பாவி உயிர்களை காப்பாற்ற முடியும். மத்திய கிழக்கில் இந்த ஒற்றுமை இருக்கிறது, ஐரோப்பாவிலும் அதே ஒற்றுமை இருக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் உள்ள உயிரின் மதிப்பு ஒன்றுதான். ரஷ்யா எல்லைக்குள் நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்த மேற்குலக நாடுகள் எங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளன. அந்த கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும். அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவின் இந்த அத்துமீறலை தடுக்க உதவ வேண்டும் என்றார். இந்த மோசமான தாக்குதலில் குறைந்தது 5 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ள நிலையில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. முக்கிய உட்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதால் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்ணீர் விநியோகமும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.